கோர்ட்ல ஒரு ஆர்டர் இருக்கு, கட் அவுட் வைக்க கூடாது. அதாவது கட் அவுட் வந்து மக்களுக்கு இடையூறு செய்கிற இடங்கள்ல வைக்க கூடாதுங்கிற ஒரு அதுக்காக தான் அந்த கோர்ட் ஆர்டர்ஸ் எல்லாம். படம் என்னோட கட் அவுட்ல இருந்ததுனால அவங்களும் வந்து ஒன் ஆஃப் the respondent அவங்களும் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு. சரி, நம்ம யார் அதை அனுப்பியிருப்பாங்கன்னு நம்ம பாக்குறப்போ எனக்கு வந்து I was shocked. இதுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம ஒதுங்கினதுக்கு அப்புறமும் ஒரு சுயநலமா ஒரு அந்த அந்த கன்னிங்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் கண்ட்ரோல்ல நம்ம வந்து வர முடியல அப்படின்னா ஒரு பொண்ணு எவ்வளோ டார்ச்சர் பண்ணுவாங்கங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். எனக்கு தெரியல இது இன்னொரு எம்எல்ஏவா ஒரு ஜென்ஸா இருந்தா அதை பண்ணுவாங்களான்னு. பட் நம்மளா இருக்கிறதுனால நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து டார்ச்சர் பண்றது, தேவையில்லாம கேஸ் போடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. வருத்தம் தரக்கூடிய ஒரு நாகரிகமான அரசியலாவே இது இல்ல. நீங்க வந்து இதெல்லாம் ஒரு வேலையா விட்டுட்டு இதை ஒரு வேலையா எடுத்து பண்றீங்கன்னா அப்ப நீங்க எவ்வளவு ஃப்ரீயா இருக்கீங்க, அப்ப மக்களை பத்தி யோசிக்காம எப்படியெல்லாம் இருக்கீங்கிறது இதுக்கு ஒரு உதாரணம். ஒரு பொண்ணு வளர்ந்து கஷ்டப்பட்டு வந்துடக்கூடாது, வந்துட்டா ஐயோ அரசியலே வேண்டாமான்னு சொல்ற அளவுக்கு அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்தி கூட இருக்கிற ஆளுங்களெல்லாம் கஷ்டப்படுத்தி கொண்டுட்டு வந்து வைக்கிறீங்க. அதை விட இப்ப வரைக்கும் உங்க பேரை நான் சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம், நீங்க எவ்வளவு நான் மினிஸ்டரா இருந்தப்போ என்ன டார்ச்சர் பண்ணீங்க, இதெல்லாம் சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னோட சிஎம் மட்டும்தான்.